அண்ணாமலையுடைய ஷூ விலை ரெண்டு லட்சமா வைரலாகும் தகவல், அதோடைய உண்மைத்தன்மை குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தமிழக அரசுக்கு எதிராக தொடர் விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்ட நிலையில் அது தொடர்பாக காட்டமாக விமர்சனம் செய்திருந்தார். தொடர்ந்து திமுக ஆட்சியை அகற்றும் வரை செருப்பு அணிய போவதில்லை என்றும் அறிவித்திருந்தார். அத்துடன் பிரஸ் மீட் நடந்தபோதே தான் அணிந்திருந்த ஷூவையும் கழற்றி வைத்திருந்தார். இந்த நிலையில் அண்ணாமலை பிரஸ் மீட்டில் காட்டிய ஷூவின் விலை இரண்டு லட்சம் என ஒரு தகவல் சமூக வலைதளங்கள்ல வெளியானது. இது தொடர்பாக காட்டில் இரண்டு லட்சமா அப்படின்னு தலைப்பிடப்பட்டிருந்தது. அதில் அண்ணாமலை காட்டிய ஷூவின் விலை இரண்டு லட்சத்து முப்பத்து ஒன்பதாயிரம் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதனை பகிர்ந்த அட் என்கேபி சக்திவேல் அப்படிங்கிற எக்ஸ் வலைத்தள பயனர் இரண்டு லட்சம் ரூபாய் ஷூ போடுகிறாரா அண்ணாமலை, ஓ அந்த பத்தாயிரம் கோடியிலையா அப்படின்னு பதிவிட்டிருக்கார். அட் நிரஞ்சனா நிவி அப்படிங்கிற பயனர் எனது ஷூ விலை ரெண்டு லட்சமா, என்ன அண்ணாமலை இதெல்லாம் அப்படின்னு கருத்து பதிவிட்டிருக்காங்க. அதே போல மற்றொரு எக்ஸ் வலைத்தள பயனர் ஷூ ரெண்டரை லட்சம், வாட்ச் பத்து லட்சம், இதுவரை எந்த பதவியிலும் இல்லாத அண்ணாமலையின் ஆடம்பர செலவு இவ்வளவு என்றால் நாளை ஒரு கவுன்சிலராக வெற்றி பெற்றால் எவ்வளவு ஆடம்பரமாக வாழ்வார், யார் வீட்டு பணம் இது என்று கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த கார்டை நெட்டிசன்கள் வைரலாக சமூக வலைதளங்கள்ல வேகமாக பரவியது. உண்மையில் அண்ணாமலை போட்டுள்ள ஷூவின் விலை இரண்டு லட்சமா என்பது குறித்து அறிய எங்களுடைய டீம் ஆய்வுல இறங்கினோம். அண்ணாமலை ஷூவை காட்டும் வீடியோவை குறிப்பிட்ட அந்த இடத்தை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ரிவர்ஸ் இமேஜ் சர்ச் முறைக்கு உட்படுத்தினோம். அதில் இதே பதிவை மேலும் சிலர் ஷேர் செய்ததையும் பார்த்தோம். ஆனா அதில் யார் வெளியிட்டது அப்படிங்கிற விவரமோ அல்லது லோகோவோ எதுவும் இல்லை அப்படிங்கிறதையும் கவனிச்சோம். இதை தொடர்ந்து ஷூவின் வடிவம் மற்றும் லோகோவை பயன்படுத்தி கூகுள் சர்ச் செஞ்சோம். வைரல் கார்டில் அண்ணாமலை வைத்திருக்கும் ஷூ புரூக்ஸ் பிராண்டை சேர்ந்தது அப்படிங்கிறத நாங்கள் கண்டுபிடிச்சோம். அதன் இணையதளத்திற்கு சென்று ஷூக்களின் விலையை ஹை டு லோ பிரைஸ் அப்படின்னு செலக்ட் பண்ணி தேடினோம். அந்த ஷூவினுடைய அதிகபட்ச விலையே இருபத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது அப்படின்னு தான் போட்டிருக்கு. கார்டில் உள்ள go sixteen men's road running shoes அப்படிங்கிற கீவேர்டை பயன்படுத்தி கூகுள் சர்ச் செஞ்சோம். அதுல குறிப்பிடப்பட்டிருந்த அந்த ஷூவினுடைய விலை பதினைந்தாயிரத்து நானூற்று தொண்ணூற்றி ஒன்பது தான். இரண்டு புள்ளி முப்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய்க்கு புரூக்ஸ் பிராண்ட்ல ஷூ விற்பனை செய்யப்படுவதாக எந்த தகவலும் இணையதளத்துல கிடைக்கல. அண்ணாமலை அணிந்திருந்த அதே கிரே நிறத்திலான அதே ஷூவை பிளிப்கார்ட்ல தேடிய போது அது ஏழாயிரத்து எண்ணூத்தி இருபத்தி ஒன்பது ரூபாய் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆகவே நமக்கு கிடைத்த ஆதாரங்கள் மூலமாக அண்ணாமலை அணிந்திருந்த ஷூவின் விலை இரண்டு புள்ளி முப்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் இல்லை அப்படிங்கிறத எங்களுடைய டீம் உறுதி செய்தாங்க. இது குறித்து பாஜக மாநில செயலாளர் எஸ் ஜி சூர்யாவிடம் பேசிய போது, எங்கள் தலைவர் அண்ணாமலையின் ஷூ விலை இரண்டு லட்சம் எல்லாம் கிடையாது, நான் அறிந்தவரை அது பத்தாயிரத்துக்கும் குறைவாக அவ்வளவுதான் இருக்கும். ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு பொய் பரப்புரை மேற்கொள்ளப்படுகிறது அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்கார். மேற்கண்ட தகவல்களை வைத்து பார்க்கும் பொழுது அண்ணாமலை அவர்களுடைய ஷூவின் விலை இரண்டரை லட்சம் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல பரவக்கூடிய தகவல் தவறு அப்படிங்கிறது நிரூபணமாகியிருக்கு.